ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இஞ்சி பூண்டு புளி எதுவுமே இல்லாமல் meen kulambu எப்படி வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு சின்ன தேங்காயாக ஒரு மூடி தேங்காய் பொடியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் எடுத்துக்கிட்டேன். தக்காளி முக்கால் கிலோ தக்காளி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதையும் பொடியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் தோலை உரித்து எடுத்து அதையும் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிட்டேன். அடுத்து ஜீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், இது ரெண்டையும் எடுத்து நல்லா வறுத்துக்கரலாம். அப்போ தான் பச்சை வாசனை இருக்காது. அதுக்காக வறுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அரைச்சிக்கிறலாம். நம்ம வறுக்கிறது வந்து கருகிராமல் வறுக்கணும். கருகிராமல் வறுத்து இந்த மிக்சி ஜாரோட எல்லாத்தையும் சேர்த்துக்கிறலாம். இப்போது மிக்சி ஜாரில் நிறைய இருக்குது. இதை பாதி பாதியாக எடுத்து அரைச்சிக்கிறலாம். இது உங்கள்கிட்ட காமிக்கணும் அளவு எவ்வளோ அப்படின்றதுக்காண்டி காமிக்கணுன்றதுக்காக ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நீங்கள் பாதி பாதியாக எடுத்து ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கையில் தொட்டாலும் குறுநல் இல்லாத மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மீன் குழம்பு பொடி மூணு எடுத்து நம்ம அரைச்சதோடு சேர்த்து நல்லா கரைச்சி தண்ணி ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போது நான் இந்த ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத வந்து ரெண்டு கிலோ மீன் குழம்பு வைக்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். அடுத்து தாளிப்புக்காக ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கலாம். எடுத்து பொடியை கட் பண்ணி அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிறலாம். கருகிராமல் க நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கிறலாம். நம்ம தாளிக்கிறதுல கொஞ்சம் ஜீரகம் கூட சேர்த்துக்கோங்க, விருப்பம் இருந்தால் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம தாளித்தது வந்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த மசால் வாசனை எல்லாம் போகும். இது கூட ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்துக்கரலாம். மீனை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இந்த மீனுக்கு நீங்கள் உப்பு நீங்கள் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாலேயே போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் மீனில் உப்பு நல்லா பிடிச்சிருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க மீனெல்லாம் இது கூட சேர்த்துக்கரலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ரொம்ப கொதிச்ச கொதிக்க விட்டுட்டாக்கா மீன் கரைஞ்சிரும். ஒரு ரெண்டு கொதி கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி எடுத்து பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு புளி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு முறை வச்சு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் ஆல்ன்றதை கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.